அனைத்து வியூவர்ஸ்களுக்கு வணக்கம். ஒரு செம்ம ஆக்ஷன் படம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த படத்தை நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். படத்தோட பேர் ஹாவோக். இந்த படம் 2025 ஒரு ஆக்ஷன் த்ரில்லராக வெளியாகுது. இந்த படத்தை கேரத் எவன்ஸ் தான் டைரக்ட் பண்ணியிருக்காரு. டாம் ஹார்டி, ஜெஸ்ஸி மெய்லி மற்றும் பலர் இந்த படத்தில் வந்து நடிச்சிருக்காங்க. ஓடிடியில் இப்போ ஸ்ட்ரீம் ஆகிட்டு இருக்கு. படத்தை 18 வயசுக்கு மேலே உள்ளவங்க பாருங்க. ஏன்னா வயலன்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ரத்தம் தெறிக்கிற மாதிரியான காட்சிகள்லாம் இருக்குது. அடல்ட் கண்டென்ட்னா கிடையாது. படத்தோட ஸ்டோரின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ வாக்கர் வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸருங்க. மனைவியை பிரிஞ்சு தான் அவர் வாழ்றாரு. அப்படி இருக்கப்ப ஒரு மிகப்பெரிய அரசியல்வாதியோட மகன் வந்து ஒரு கொலை கேஸில் மாட்டிக்கிறான். ஆனால் அந்த கொலையை அவன் பண்ணவே இல்லை. ஒரு கிளப்ல நடந்த ஒரு போதைப் பொருள் டீலிங்ல அப்ப அடையாளம் தெரியாத ஒரு 3 நபர் வந்து அங்க இருக்கிறவங்களை எல்லாத்தையுமே கொன்றுவாங்க. அதுல கொல்லப்பட்ட ஒரு பையன் தான் ஒரு மிகப்பெரிய கேங்ஸ்டரோட பையன். அந்த அம்மாவை வெறி பிடிச்ச வில்லி தான் பையனை கொன்னவங்களை வந்து கண்டிப்பா கொல்லணும் அப்படின்னு செம்ம வெறியோட தேடிட்டு இருக்காங்க. அப்பதான் அந்த அரசியல்வாதியோட பையன் சார்லி வந்து அங்க இருந்து மாட்டிக்கிறான். நம்ம ஹீரோக்கு மிகப்பெரிய வேலை என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த சார்லியை கண்டுபிடிச்சி அந்த அரசியல்வாதிகிட்ட ஒப்படைக்கணுங்க. இதாங்க படத்தோட ஸ்டோரி. படம் பார்த்தீங்கன்னா போர் அடிக்காம செம்ம விறுவிறுப்பா போகுது. ஆக்ஷன் சீன்ஸ்னா பார்த்தீங்கன்னா தகட்ட தகட்ட வச்சிருக்காங்க. துப்பாக்கி சூடுனா பார்த்தீங்கன்னா வேற லெவல்ல பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை ஹெட்ஃபோன் போட்டுனா பாத்துறாதீங்க, காதெல்லாம் கிழிஞ்சிரும். ஏன்னா அந்த அளவுக்கு சவுண்டான ஒரு படம். படத்தோட ஹீரோ கேரக்டர்ல நடிச்ச நம்ம டாம் ஹார்டி வேற மாதிரி ஒரு நடிப்பை கொடுத்துருக்காருங்க. செம்ம எனர்ஜெட்டிக்கா நடிச்சிருக்காரு. நல்லா இருக்கு அவரோட நடிப்பு இந்த படத்துல. தமிழ் டப்பிங்கை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. நம்ம ஹீரோ டாம் ஹார்டிக்கு பண்ண தமிழ் டப் வந்து யாருன்னே தெரியலங்க. அவருக்கு சல்யூட் தான் அடிக்கணும். ஏன்னா டயலாக் அந்த அளவுக்கு இருந்துச்சு. மூச்சு விடாம அப்படியே பேசுற மாதிரியான டைலாக்னா சிங்கிள் டேக்கில் எடுத்த டைலாக்னா இருக்குங்க. தமிழ் டப்பிங்ல டைலாக் டெலிவரி ரொம்ப அருமையா பண்ணியிருக்காங்க. படத்தோட விசுவல், எடிட்டிங், பேக்ரவுண்ட் மியூசிக் எல்லாமே சூப்பரா பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் ஓவர் ஆக்ஷனா இருக்கு. அதுவும் உங்களுக்கு கொஞ்சம் திகட்டுற மாதிரி இருக்கும். ஓகேங்க, இது வரைக்கும் இந்த படத்தை நீங்க பார்க்கலன்னா போய் பாருங்க. நெட்ஃபிளிக்ஸ்ல தமிழ் டப்ல இப்ப ஸ்ட்ரீம் ஆயிட்டு இருக்கு. இதே மாதிரி movie review, web series review, movie அப்டேட்டுக்கு நம்ம சேனல்லையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.